Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது பாஜகவுடைய திட்டம், தமிழர்களை அழிப்பதற்கான திட்டம், தமிழ் தொழிலதிபர்களை அழிப்பதற்கான திட்டம். இது இன்றைக்கி நேற்று போட்ட திட்டம் இல்லை. இவர்கள் முதல் ஆட்சி முதல் ஐந்து ஆண்டுகள் முடிந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தொழிலதிபர்களை ஒழிப்பதற்கு வட இந்திய தொழிலதிபர்களை, குறிப்பாக அம்பானி போன்றவர்களையும் அதானி போன்றவர்களையும் உள்ளே நுழைக்கிறதுக்கு எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான டீட்டெயில் ரிப்போர்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்திய இப்போ வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறுவனங்கள் இருக்குது. செவன் லெவன் போன்ற நிறுவனங்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் பேர் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுன்னா, உலகம் பூரா இப்போ வந்து நம்ம அண்ணாச்சி கடை இருக்கு இல்லையா, அண்ணாச்சி கடையை பொறுத்த அளவுக்கு அவர்கள் வந்து ஒரு குடும்பம் வாழும். அவர்கள் தொடர்புடைய ஒரு இரண்டு மூன்று குடும்பங்கள் அந்த கடையை வச்சு வாழும். ஒவ்வொரு தெருவுக்கும் மூன்று கடை இருக்கும், மூன்று நான்கு கடை இருக்கும். அவர்கள்லாம் வாழ்வார்கள். ஸோ அவர்கள் கஷ்டப்பட்டு தொழில் பண்ணுவாங்க. நம்ம ஊருக்காரவங்க கடை வச்சுருந்தாங்க. இதை ஒழிப்பதற்கு இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கடையை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது வெளிநாடுகளில், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில். இல்லைன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இப்போ ரிலையன்ஸ் ஸ்டோர் இருக்கு இல்லையா, நம்ம ரிலையன்ஸ் ஸ்டோர் இருக்குது, அதே மாதிரி வந்து நீங்கள் நீல்கிரிஸ் இருக்குது, இந்த மாதிரிலாம் சிட்டிஸில் இருக்கு இல்லையா, பெரிய ஸ்டோர் வச்சுருப்பான். அதில் கிடைக்காத பொருளே இல்லை அப்படின்ற மாதிரி, அதாவது கிராசரிஸ் ஃபுல்லாகவே கிடைக்கும். அதாவது என்னென்னா பருப்பு அரிசியிலேருந்து உப்புலேருந்து மிளகாயிலேருந்து எல்லாமே, காய்கறியிலேருந்து எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போது சர்வதேச அளவில் ஆட்டையை போடுறதுக்காக அமெரிக்க நிறுவனங்கள் பல்வேறு நாடுகளில் இது மாதிரி பெரிய நிறுவனங்களை போட்டுச்சு. ஆனால் இந்தியாவுக்குள்ளே அவர்கள் இறங்கி சக்ஸஸ் பண்ண முடியல. ஆனால் இந்தியாவுக்குள்ளே யார் பெருசாக இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் போன்ற நிலவ நிறுவனங்கள் உள்ளே நுழைஞ்சது. நீல்கிரிஸ், இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்தோம்னா நீல்கிரிஸ் இருக்குது. இப்படி ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் அந்தந்த மாநிலம் சார்ந்த தொழில் நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள் ஆங்காங்கே நகரில் ஒரு ஐம்பது நூறு ஷாப்புகளை வச்சுருப்பாங்க. வச்சுட்டு அங்கே வியாபாரம் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் நீல்கிரிஸ் இருந்துச்சு, அது இருந்துச்சு, இது இருந்துச்சு, இப்படி இருந்தது. ஆனால் துணிக்கடைகளை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் தமிழ்நாடு ஃபுல்லாக கோல வச்சுவது துணிக்கடை, நகைக்கடை எல்லாமே தமிழகத்தை சேர்ந்த தமிழ் தொழிலதிபர்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வகைகள், பருப்பு வகைகள், அவங்க தொழிலை நசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து இது மோனோபொலியாக உட்காரணும் அப்படின்னு வர்றோம். இப்போ இதுதான் நமக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியது. பாஜக ஆட்சிக்கு வந்தது ஆட்சிக்கு வந்ததுனால என்ன பண்ணுறான் அப்படின்னா, அதுக்கு ஒரு சில உதாரணங்களை சொல்கிறேன். நம்ம கோல்டு வின்னர் ஆயில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறையா வீட்டில் கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் எடுத்தீங்கன்னா இதயம் நல்லெண்ணெய், விவிடி நல்லெண்ணெய், இப்படி நிறைய தங்கம் நல்லெண்ணெய், இப்படி நிறைய இருக்குது. எல்லாமே நம்ம ஆட்கள், நம்ம தமிழர்கள். சரியா? இப்போ என்ன பண்ணுறாங்க?
இவன்ட்டு உள்ள பரிவா பரிவாரங்களை வைத்து இன்கம் டேக்ஸ் இடியை வைத்து இடியை வச்சு தொழிலாளர் தொழில் அதிபர்களை மிரட்ட முடியாதுன்றதுனால என்ன பண்ணுறேன்னா இன்கம் டேக்ஸ் ரைட் அது வந்து இந்த தேர்தல் முடிந்து இவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றுட்டாங்கன்னு வைங்க, உங்களை வந்து இந்த இறைவனை தவிர யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். எனவே இவர்கள் ஏற்கனவே அழித்து கொண்டிருக்கிறார்கள் நம் தொழிலதிபர் தொழிலதிபர்களை. மீண்டும் வந்தாங்கன்னா டோட்டலாக நம்ம எல்லாம் காலியாயிருவோம்னு சொல்லி இந்த பகுதியில் நான் முடிச்சுக்கிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.